ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அவருடைய தொகுதியான குளத்தூரில் என்னன்னா நைட்டு இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையான இளைஞர்கள் வந்து ரோட்ல வர போறவங்களை அடிக்கிறாங்க, ஓட ஓட விட்டு வெட்டுறாங்க, இன்னும் தலையில கட்டை போன்ற பலமான ஆயுதங்களை வச்சு தாக்குறாங்க, தாக்கி கீழே விழுகுறாங்க. இன்னைக்கு இல்லீகலா ஒரு பார்னால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது கோவை போன்ற இடத்துல, இத்தனைக்கும் கோவை போன்ற இடம் வந்து அதிமுகவினுடைய கோலோச்சி இடம், அதிமுகவினுடைய கம்ப்ளீட் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அது அதிமுக தான் அந்த ஓட்டு போகுது அப்படின்ற ஒரு மெத்தன போக்கு. அவருடைய தாயின் முன்னால வன்முறை செய்யப்படுகிறார். அது யாரால அப்படின்னா கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிளால, அதாவது தமிழக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிளால ஒரு இளங்கோன்ற ஒரு போலீஸ்காரரு போற வழியில பைக்ல பாலியல் சீண்டல் பண்றாரு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகாம ஏதோ ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டு போய் அங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ஹராஸ்மெண்ட் நடக்குது. சமூக நலத்துறை அமைச்சர் தூத்துக்குடி சார்ந்த Geetha Jeevan என்ன சொல்றாங்கன்னா,
ஒரு புள்ளி விவரத்தையே சொல்லியிருக்காங்க. ஆட்சி ஒரு புள்ளி விவரமே 6999 சிறுமி முதல் பெண்கள் வரை.
ஆமா அதுதான் இந்த ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடு. கம்ப்ளீட் வந்து எப்படி நிர்வாகம் பண்ணணும்னே தெரியல. இன்னைக்கு ஒரு செயலற்ற இடத்துல இன்னைக்கு தமிழக காவல்துறை இருக்கா அப்படி இல்லைன்னா இன்னைக்கு தமிழக காவல்துறை ஏறக்குறைய திமுக அரசாங்கத்தை சார்ந்தவர்களை காப்பாற்றுறதுக்கும் அவர்களுக்கான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு ஏவல் துறையாகத்தான் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழாமல் இல்லை சார். கூட்டு வர்ற வழியில இந்த தொண்டர்படை இருக்கு இல்லையா, கண்ணபிரான் பாண்டியன் அவருடைய தொண்டர்படை வந்து சுத்தி வந்ததுனால அதை பார்த்து பயந்து போய் நெல்லை போலீசார் அதை பார்த்து பயந்து போய் விருதாச்சலம் போலீஸ் ஸ்டேஷன்ல தஞ்சம் அடைகிறாங்க. தன் கையில இருக்கிற அந்த ஒரு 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 ஆணி மாதிரி ஒரு ஏதோ சப்ஸ்டன்ஸ் இருக்கு, அந்த சப்ஸ்டன்ஸ் வச்சு குத்தி கொன்றுறாங்க. ஏறக்குறைய அவங்க செஞ்சது சரிதான் அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வாங்கி கொடுத்தது எடப்பாடி அவருடைய ஆட்சி. இந்த 54 மாத ஆட்சியில அந்த மாதிரி ஒரு சம்பவம் பெண்களுக்கு ஆதரவாக பெண்களை தூக்கி தூக்கி பிடிக்கிற மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா இல்லை. காப்பீட்டு தொகையை வந்து மத்திய அரசு பெற்று தருவதில் எடப்பாடியாருடைய ஆட்சியில கொடுத்த முன்னுரிமை, அதற்கான உந்துதல் அது அப்படின்றது வந்து இன்றைய ஆட்சி காலத்துல இருக்கிறத விட 200% அதிகம். இந்த ஆட்சியில யாருக்குமே நிம்மதி இல்லாத ஒரு டே டு டே ரொட்டீன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு Sathyan Ramasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எதிர்கட்சி தலைவர் Edappadi Palanisamy அவர்கள் ஒரு நீண்ட கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கார். பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு 54 மாசமாக இந்த ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல, ஆட்சின்னு ஒன்று நடக்குதா, காட்டாட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை பதிவு பண்ணியிருக்கார். இது எப்படி பார்க்குறீங்க?
அதான் சார், 525 வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய அந்த 525 வாக்குறுதிகளில் 90% வாக்குறுதிகள் வந்து அதாவது தொடவே இல்லை. அந்த அந்த ஆளும் விடிய அரசு வந்து 90% வாக்களை தொடவே இல்லை. மீதி 10% வாக்களும் தொடங்கிய நிலையில் இன்னும் சொல்லப்போனா பாதியில தொங்கிட்டு இருக்கு. இப்ப கடைசியில ஆட்சி முடியும் தருவாயில 1000 ரூபா கொடுக்குறோம், 1500 ரூபா கொடுக்குறோம், 2000 ரூபா கொடுக்குறோம், 500 ரூபா கொடுக்குறோம். இப்போ வர பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபாய் ஒரு குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு 5000 ரூபாய் கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு மட்டும் 10,000 கோடிகள் தேவைப்படுதான். ஸோ இந்த 10,000 கோடிகள் வந்து இன்னைக்கு எப்படி அரசிடம் இருக்கிறதா கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தா கொடுக்கறதுக்கு இல்லை, கடன் வாங்கி கொடுக்க போகிறார்கள். கடன் வாங்கி கொடுக்க போகிறார்கள். இது எதுக்கு அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் வருது அப்படின்றது எலெக்ஷனை டார்கெட் பண்ணி அவங்க பண்ண போறாங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வாக்குறுதிகள் அப்படின்றது வந்து சொன்னது சொன்னதாவே இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் அதாவது அதுல அதை செய்யறதுக்கான முனைப்பும் இந்த ஆளும் விடிய அரசிடம் இல்லை. அதுதான் உண்மை. சரி, அதுதான் அப்படி இருக்கு. சொன்ன வாக்குறுதிகளை வந்து தான் நிறைவேற்றல. அட்லீஸ்ட் வந்து சட்டம் ஒழுங்காவது வந்து பாதுகாக்கப்படுகிறதா, மக்கள் பாதுகாக்கப்படுகிறாங்கன்னா சுத்தமா இல்லை சார். கடைசி 4 மாதங்கள் ஐயா எடப்பாடியார் அவர்கிட்ட ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏறக்குறைய ஜூனுக்கு அப்புறம் அக்டோபர் வரைக்கும் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 501 குற்றச்சம்பவங்கள் வந்து அரங்கேறிக்குது சார். அதுல பார்த்தீங்கன்னா 156 வந்து பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் அப்படின்னு நியூஸ் வருது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது இது அதாவது ஒரு இது நிகழுதே, இதனால வந்து இது மற்ற ஆட்சியில வரலையா, மற்ற ஆட்சியாளர்கள் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் நடக்கலையா அப்படின்னா நடந்தது. ஆனா இந்த குற்றச்சம்பவங்கள், இப்ப இருக்கிற குற்றச்சம்பவங்கள், இப்ப நடந்து கொண்டிருக்கிற குற்றச்சம்பவங்கள்லாம் அப்ப இந்த மீடியாவின் மூலமாக அது அது வந்து மறைக்கப்படுகிறது, மழுங்கடிக்கப்படுகிறது, மக்கள்கிட்ட வந்து காட்டாம இருக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதான் பாக்குறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேனே, ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அவருடைய தொகுதியான குளத்தூரில் என்னன்னா நைட்டு இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையான இளைஞர்கள் வந்து ரோட்ல வர போறவங்களை அடிக்கிறாங்க, ஓட ஓட விட்டு வெட்டுறாங்க, இன்னும் தலையில கட்டை போன்ற பலமான ஆயுதங்களை வச்சு தாக்குறாங்க, தாக்கி கீழே விழுகுறாங்க. இது வந்து குளத்தூர்ல ஒரு 2 தெரு நடக்குது. அந்த 2 தெருவில் நடக்கிறத அங்க உள்ள, அதாவது அந்த வாசிகள் இருப்பாங்களே, குளத்தூர் வாசிகள் இருக்காங்களே, அவங்க வீடுகளில் வச்சிருக்க சிசிடிவி கேமரா வச்சு அவங்க அதை அந்த பதிவான அந்த வீடியோக்களை வந்து சமூக வலைதளத்துல வெளியிடுறாங்க. அவங்கள அரசு கைது பண்ணுது, அவங்கள போலீஸ் கைது பண்ணுது, கைது பண்ணி உள்ள போய் அவங்கள விசாரிக்குது. இந்த சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியதே வந்து போலீஸ் தான். அந்த அறிவுறுத்தலின்படி தான் அவங்க வைக்கிறாங்க. அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ண அவங்க சிசிடிவியுடைய காட்சிகளை இன்னைக்கு சமூக வலைதளத்துல அவங்க ஏன் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கைது பண்ணி உள்ள போகுது. அப்புறம் நாளைக்கு வேற யாராவது செய்வாங்களா? இது வந்து அவங்க ஆட்சி நடக்கிற அவலத்தை வெளியே தெரிய விடக்கூடாதுன்றதுக்கு மக்களே வந்து இவங்க துன்புறுத்த தயாரா இருக்கிறாங்கன்ற ஒரு மனநிலை தானே காட்டுது. ஸோ இப்படி இதுல இருந்து ஆரம்பிக்குது எல்லாமே. எடப்பாடியார் இன்னைக்கு வந்து அறிக்கையில சுட்டி காட்டுறாரு. ஸோ அது இல்லாம ஊடகங்கள், இன்னைக்கு ஊடகங்கள் வந்து இந்த ஒரு தவறான செய்தி ஒன்று நடந்துருச்சு அது அப்படின்னா அது ஒரு அதை காட்டவே கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இந்தியாவே ஸ்தம்பிச்சு போச்சு. அதே நேரத்துல குறிப்பா கோவை, கொங்கு மண்டலமான கோவையில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறிக்கின்றது. கோவை மக்களே வந்து இன்னைக்கு வந்து கோவை என்ன சொல்றாங்க, அந்த ஜோனே வந்து இன்னைக்கு ஆட்டி வச்சிருக்கு. ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை 3 மணி நேரம், ஏறக்குறைய 3 மணி நேரம் அந்த வந்து அந்த சம்பவத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதற்கு காரணம் வந்து அங்க இல்லீகலா நடந்த ஒரு பாரு, அங்க இல்லீகலா நடந்த ஒரு பாரு, இல்லீகலா வந்து ஒரு ஒயின் ஷாப் ரன் ஆயிருக்கு. அங்க இருந்து குடிச்சிட்டு போயிட்டு பின்னாடி காடு மாதிரி, அதாவது அந்த ஏர்போர்ட்டுக்கு சொந்தமான அந்த இடத்துல, அந்த பிருந்தாவன் நகர்ன்ற ஏரியால அந்த காடு மாதிரி இருக்கிற இடத்துல வந்து 3 மணி நேரம் அந்த சம்பவத்துக்கான அச்சாரமே அந்த பார் தான். அந்த பார்ல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எந்த ஒரு லைசன்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு சாதாரண ஒரு லைசன்ஸ்டு பார் எப்படி இயங்குமோ அந்த மாதிரி இயங்கிட்டு இருக்கு. இப்ப இதை பத்தியான நியூஸ் எதுலயாவது வந்திருக்கானா எதுலையுமே வரல. ஏன்னா இன்னைக்கு இந்த அரசு வந்து உள்ள வந்தது காரணமே வந்து நாங்க மதுக்கடைகளை கொஞ்சம் படிப்படியா குறைப்போம். அம்மா கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க, எங்க அண்ணா வந்தோடனே முதல் கையெழுத்து வந்து ஏறக்குறைய மது பானங்களே வந்து தமிழ்நாட்டுக்கு ஒழிச்சிருவார், டாஸ்மாகே மூடிடுவார்னு சொல்லி தான் உள்ள வந்தாங்க. அவங்க 2 முறை எம்பி ஆனது காரணமும், தமிழிசை சவுந்தரராஜன் தோற்கடிச்சு எம்பி ஆனது காரணமும் அதுதான். இளம் விதவைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதற்கு காரணம் குடிதான், அது இதுன்னு சொல்லி இத்தனைக்கும் அவங்க அப்பா தான் 1971 அவர் ஆட்சி காலத்துலதான் வந்து மது விலக்குன்றதை வந்து அவர் நீக்கினார். மது விலக்குன்றதை நீக்கி மது உள்ள கொண்டு வச்சதே அவங்க அப்பா தான். ஆனா அதையும் மீறி எங்க அண்ணன் வந்து அதை நிறுத்திடுவார்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் இப்ப கேட்டா சிரிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு திரும்பி போறாங்க. அந்த கேள்வியை கேட்டா இதெல்லாம் சொல்லிதான் நீங்க உள்ள வந்தீங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கடைகள் கூட எங்குமே மூடப்படவில்லை அப்படின்னு சொல்லி அது சிரிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. அந்த அளவு நிலைமை இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இல்லீகலா ஒரு பார்னால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது கோவை போன்ற இடத்துல, இத்தனைக்கும் கோவை போன்ற இடம் வந்து அதிமுகவினுடைய கோலோச்சி இடம், அதிமுகவினுடைய கம்ப்ளீட் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அது அதிமுக தான் அந்த ஓட்டு போகுது அப்படின்ற ஒரு மெத்தனை போக்கா, அப்படின்னா அரசு எல்லா இடத்துலையும் இப்படிதான் பயணிக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. அதனாலதான் நம்ம சார் இது இருக்கட்டும் சார், இது ஒரு விஷயம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் உள்ள வந்து அஃபண்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, கிரிமினல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. போலீஸே அப்படித்தானே சார் இருக்கு. நீங்க இப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா போலீஸே அப்படித்தானே இருக்கு. இப்போ எப்படின்னா திருவண்ணாமலையில ஆந்திரால இருந்து தெலுங்கானா திருப்பதியிலிருந்து ஆந்திரால இருந்து வருகின்ற ஒரு பெண் அவருடைய தாயின் முன்னால வன்கொடுமை செய்யப்படுகிறார். அது யாரால அப்படின்னா கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிளால, அதாவது தமிழக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிளால திருவண்ணாமலையில வன்முறை செய்யப்படுகிறார். அது பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போற சிசிடிவி வருது சார் வெளியில. ஒரு போலீஸ்காரன் ஏறக்குறைய அந்த படத்துல தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறாங்க, சிசிடிவி வருது. அன்னைக்கு டிஸ்மிஸ் பண்றாங்க, அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்றாங்க, 3 நாள் கழிச்சு டிஸ்மிஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து தெரிஞ்ச சம்பவம். சரி, இந்த சம்பவம் வந்தோடனே ஏறக்குறைய தமிழக மக்களே கொதிச்சு போறாங்க. எடப்பாடி அவர்கள் கொதிச்சு போய் இதற்காக ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விடுறாரு. அதுக்கப்புறமா அது ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா அதுல இருந்து ஏறக்குறைய இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இதே மாதிரி ஒரு 10வது படிக்கிற பெண்ணும் ஒரு 12வது படிக்கிற பையனும் ஓடி போறாங்க வீட்டை விட்டு. அது ஒரு போலீஸ்காரன் கையில மாட்டுது. அந்த கப்புள் வந்து ஒரு போலீஸ்காரன் கையில மாட்டுது. அப்ப இந்த போலீஸ்காரன் என்ன பண்றான், அந்த பையனை எச்சரிக்கிறான். உன்னை யார் இப்படி கூட்டு வர சொன்னா, இப்படிலாம் இதெல்லாம் தப்பு இது, உன்னை வா நான் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை ஏத்தி பைக்ல உட்கார வச்சு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறேன்னு போற வழியில பாலியல் சீண்டல் நடக்குது. இதுவும் வந்து இளங்கோ அப்படின்னு அந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு ஏரியால அங்க உள்ள சரகத்துல உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு இளங்கோன்ற ஒரு போலீஸ்காரரு போற வழியில பைக்ல பாலியல் சீண்டல் பண்றாரு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகாம ஏதோ ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டு போய் அங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ஹராஸ்மெண்ட் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப ரெசிஸ்ட் பண்றதுனால விட்டுட்டான். அப்புறம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் இந்த நடந்த சம்பவத்தை ஃபுல்லாக சொல்லுது சார். இந்த சம்பவம், அதாவது நான் சொல்ற திருவண்ணாமலை சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் இது நடக்குது. இது பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு தொடர்கதையா இருக்கு சார். இது அதாவது போலீஸ்காரங்க பெண்கள் மேல பாலியல் சீண்டல் பண்றது ஒரு தொடர்கதையா இருக்கு. அதான் நீங்க ஒண்ணும் இல்ல. Geetha Jeevan என்ன சொல்றாங்க, சமூக நலத்துறை அமைச்சர் தூத்துக்குடி சார்ந்த Geetha Jeevan என்ன சொல்றாங்கன்னா,
ஒரு புள்ளி விவரத்தையே சொல்லியிருக்காங்க. ஆட்சி நடந்த ஒரு புள்ளி விவரமே 6999 சிறுமி முதல் பெண்கள் வரை நிவாரணமா 104 கோடி நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா அது கோடி நாங்க கொடுத்துருக்கோம்னு பெருமையா சொல்றாங்க. அதாவது 140 104 கோடி நாங்க கொடுத்துருக்கோன்ற பெருமை ஒரு சைடு இருக்கட்டும், இங்க 6999ன்னு கரெக்டா டேட்டோட டைமோட சொல்றாங்க சார். எவ்வளவு என்னன்னு சொல்றாங்க. 6999 இங்க பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு பெண்களுக்கு, ஆனா நாங்க 104 கோடி கொடுத்துட்டோம் பாத்தீங்கன்னான்றாங்க. நடந்தது யாரு தடுப்பா? இதுதான் இந்த ஆட்சியினுடைய நிர்வாக சீர்கேடு. கம்ப்ளீட் வந்து எப்படி நிர்வாகம் பண்ணணும்னே தெரியல. ஃபுல்லா ஊழல் கொள்ளை இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. மணல் மாஃபியா கம்ப்ளீட்டா. இதுல வந்து அவங்க எப்படிதான் பணத்தை அடிக்கலாம் அந்த 5 வருஷம் அவங்களுக்கு தெரியும். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய 1972ல அதிமுக ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு ஏறக்குறைய 54வது ஆண்டுல அடியெடுத்து வச்சாச்சு. அந்த 54 ஆண்டுகள்லையும் 11 முறையில 7 முறை அதிமுக தான் ஜெயிக்குது. 30 வருடங்களுக்கு மேல அதிமுக தான் இருக்கு. அது காரணம் என்ன, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வருஷம் வந்துட்டோமா, அந்த 5 வருஷத்துல எவ்வளவு ஆட்டையை போட முடியுமோ, எவ்வளவு மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா அடுத்த 5 வருஷம் அடுத்தது உடனே அதிமுக கொடுத்துட்டு போயிருவாங்க. இது வரைக்கும் ரெக்கரிங்கா கன்சிக்யூட்டிவா வந்ததே இல்லை DMK. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வந்தாங்களா அடிச்சுட்டு எவ்வளவு அடிக்கணுமோ அடிச்சுட்டு அவ்வளவுதான், நீட்டா வீட்டுல போய் இருந்துக்குவாங்க. இதுதான் அவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால வந்து திமுகன்றது என்னைக்குமே ரெண்டாவது இடத்துக்கு வந்ததில்லை. இந்த தடவையும் ரெண்டாவது இடத்துக்கு வராதுன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சார். இப்போ இவ்வளவு இந்த போலீஸ் சம்பந்தப்படி நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இவ்வளவு விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா? இது காரணம் என்னவா எடப்பாடியார் அவர்கள் கூறுகிறார் என்றால், இங்க டிஜிபி வந்து டிஜிபியினுடைய பணி காலம் வந்து முடிவடைகிறது. பணிக்காலம் முடிஞ்சு அவர் வந்து ரிட்டையர் ஆகி போயிடுறாரு. ரிட்டையர் ஆகி போன உடனே இங்க வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு போலீஸ் டிபார்ட்மெண்ட். அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய தலையாய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் போறாருன்னா அதுக்கு முன்னாடியே ஆளுகளை ரெடி பண்ணி வைக்கணும். ஒரு அரசான அரசு என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடியே ஆளுகளை ரெடி பண்ணி வச்சு கரெக்டா அவர் போன உடனே
மத்திய அரசுக்கு ஒரு லிஸ்ட் கொடுக்கணும்,
ஆமா அவங்க அதை ஃபைனலைஸ் பண்ணி அனுப்புவாங்க. இதுதான் இது. அங்க மத்திய தேர்வாணையத்திலிருந்து ஒரு லிஸ்ட் வருது. என்ன லிஸ்ட் வருது அப்படின்னா, இவங்க தான் அடுத்த பொட்டன்ஷியல் டிஜிபி கேண்டிடேட்ஸ் சொல்லி ஒரு லிஸ்ட் வருது. அந்த லிஸ்ட் எடுத்து பாக்குறாங்க. எங்க திமுக அரசாங்கம் பார்த்துட்டு இதுல எவனும் நம்ம சொன்னதை கேட்க மாட்டான், நமக்கு கூட கும்பிட்டு போட மாட்டான், நமக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு அரசாங்கத்தை கொண்டு போக விட மாட்டான் நம்மள, அதனால இவன் எவனும் வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் ஹோல்டு போட்டாச்சு. ஹோல்டு போட்டு எங்கேயாவது தேடுவாங்களா, இவங்க பேச்சை கேட்கிற ஒரு ஆள் எங்கேயாவது கிடைப்பானுங்களான்னு பாக்குறாங்க. எவனுமே இல்லை. அதனால டிஜிபி பணியிடம் ஏறக்குறைய காலியா இருக்கு. அதிமுக அப்படின்னா பொதுநல வழக்கு போடுறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, டிஜிபி இல்லாம இங்க ஒரு மாநிலம் இயங்கிட்டு இருக்கு, பொதுநல வழக்கு போட்டு அது உச்சநீதிமன்றத்துக்கு போய் அதுக்கப்புறம் நீங்க போட்டே ஆகணும்னு சொல்லி டெம்பரரியா ஒரு டிஜிபி போடுறாங்க. ஏன் இந்த ஒரு தேவை வந்திருக்கு நீங்க யோசிங்களேன். அதாவது
அதுலயும் உச்ச நீதிமன்ற அவமதிப்பு நடந்திருக்கு.
ஆமா சார், உச்சநீதிமன்ற அவமதிப்புன்றது இங்க மட்டும் இல்லை சார், ரொம்ப வருஷமாவே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு செந்தில் பாலாஜியை வந்து ஏறக்குறைய அவர் கைதானதுக்கு அப்புறம் இலாக்கா எல்லாம் மந்திரியா இருந்தார். அதாவது கிட்டத்தட்ட கோர்ட்ல கேக்குறாங்க, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, அவர் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அப்புறமும் இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சாரு சார். வந்து மாச கணக்குல நீடிச்சு அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட இருந்து பதவியை வாங்கினாங்க, பதவியை பிடுங்கினாங்க. இது நடந்த உண்மை. கோர்ட் அவமதிப்புன்றது ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதே ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இங்க தமிழ்நாட்டுல ஏறக்குறைய Chennai சுங்குவார் சத்திரத்துல இங்க பாத்தீங்க அப்படின்னா கோல்ட்ரிஃப் அப்படின்னு சொல்லி இங்க உள்ள ஒரு காஃப் சிரப்பு, அந்த காஃப் சிரப்புனால ஏறக்குறைய யூபி, மத்திய பிரதேஷ், இன்னும் ஒடிசா இது போன்ற மாநிலங்கள்ல குழந்தைகள் இறக்குறாங்க. குழந்தைகள் அந்த காஃப் சிரப்பு, அதாவது இருமலுக்கு வந்து மருந்தை குடிச்சு இறக்குறாங்க சார். இறந்த உடனே ஒண்ணும் இல்லை, அதாவது மத்திய பிரதேஷ்ல இருந்து இங்க வந்து அந்த நிறுவனத்தினுடைய தலைவரை கைது பண்ணி கூப்பிட்டு போறாங்க சார். இது தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு போலீஸ் எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். இங்க உள்ள ஒரு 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 நிறுவனத்தினால இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற குழந்தைகள் சாகுற அளவுக்கு இங்க இப்படி இந்த நிறுவனத்தை இன்னும் விட்டு வச்சிருக்கிறாங்க.
இல்ல அந்த நிறுவனத்துக்கு எப்படி உரிமை கொடுத்துருப்பாங்க சுகாதாரத்துறை?
அதான் சுகாதாரத்துறை எப்படி உரிமத்தை கொடுத்துருக்காங்க, சுகாதாரத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்ற இதெல்லாம் கேட்கறாங்க. சரி, என்னென்ன டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க அந்த கம்பெனிக்கு அப்படின்னு அந்த கம்பெனியை பார்த்தாங்க, இவங்களும் உருட்டி உருட்டி பார்த்தாங்க, முடியலன்னு இது வந்து நேஷனல் ப்ரெஷர் ஆகுது அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ இங்க நடக்கிற ஒரு அசம்பாவிதத்தை வேற மாநிலத்தில இருந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இங்க வந்து டீல் பண்ணதெல்லாம் வந்து தமிழக சரித்திரத்துல ஏறக்குறைய எனக்கு தெரிய அதிமுகவுடைய ஆட்சியில் நடந்ததே இல்லை. இப்ப திமுக ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு கேவலம் நடந்தது. செனகல் நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா, செனகல் நாட்டை சார்ந்த ஒருவன் பெனிட்டோ அப்படின்னு சொல்லி அவன் ஒருத்தன் பாத்தீங்க அப்படின்னா, அவன் தான் மாஃபியாவோட கிங் பின், அவன் தான் சப்ஸ்டன்ஸ் இந்தியா முழுக்க, இன்னும் குறிப்பா தமிழ்நாட்டுல, குறிப்பா தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள், கடலோர மாநிலங்கள்ல வந்து இந்த என்ன சொல்றது, இந்த கஞ்சா போதை அப்படின்னு இது போன்ற பொருட்களை வந்து சப்ளை பண்றதுல அவன் தான் வந்து கைதேர்ந்தவன். அவனை ஏறக்குறைய தமிழ்நாடு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவனை கைது பண்ணது டெல்லி போலீஸ், டெல்லியில வச்சு கைது பண்றாங்க அவனை. இந்த மாதிரி அதாவது இன்னைக்கு ஒரு செயலற்ற இடத்துல இன்னைக்கு தமிழக காவல்துறை இருக்கா அப்படி இல்லைன்னா, இன்னைக்கு தமிழக காவல்துறை ஏறக்குறைய திமுக அரசாங்கத்தை சார்ந்தவர்களை காப்பாற்றுறதுக்கும் அவர்களுக்கான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு ஏவல் துறையாகத்தான் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழாமல் இல்லை சார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சும்மா சும்மா அதாவது குடிக்கிறான் சார், குடிச்சிட்டு ஒண்ணும் இல்லை. இந்த அசாமை சார்ந்த இந்த என்ன சொல்றது, இந்த புலம்பெயர்ந்து வந்து வேலை பார்க்கக்கூடிய அந்த குடும்பம், அந்த அந்த இருக்காங்க இல்லையா, மாநிலத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்காங்க. அதுல ஒருத்தனை குடிச்சிட்டு திருப்பூர்ல ஒருத்தன் கொல்றான், வெட்டி கொல்றான் சார், வெட்டி, அதாவது 16 இடங்கள்ல வெட்டுப்பட்டு சாகுறான். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஏறக்குறைய தாராபுரம் நினைக்கிறேன், ஈரோடு தாராபுரத்துல இதே மாதிரி 70 வயசுக்காரரை குடி போதையில கல்லால் அடிச்சு கொல்றாங்க. இதெல்லாம் நடக்குது. இதுவும் இதே தமிழ்நாட்டில் தான் நடக்குது. ஸோ இது மது போதையில தான் இப்படி நடக்குதா? பார்த்தீங்கன்னா நகை பறிப்பதற்காக 2.5 சவர நகை, என்ன சார் 2.5 லட்ச ரூபா பெறும், அந்த 2.5 சவர நகையை பறிப்பதற்காக குத்தி கொல்றாங்க. ஒரு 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 வரை குத்தி கொல்றாங்க. இதுவும் நடக்கிறது இதே ஆட்சியில தான். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், இங்க அசோக் நகர்ல போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே ஏறக்குறைய வச்சு 38 வயது இளைஞர், 38 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞரை இதே மாதிரி வெட்டி கொல்றாங்க. இது அதே ஓட ஓட விட்டு விரட்டுறது, விரட்டி கொல்றது அப்படின்றது ரொம்ப வாடிக்கையாக இந்த ஆட்சியில் நடந்து கொண்டே அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அந்த அதாவது அதை ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்றேன். இந்த அந்த போலீஸ் எப்படி செயல்படுகிறது ஒரு எடுத்துக்காட்டோட நான் முடியும்னு நினைக்கிறேன். என்னன்னா, கண்ணபிரான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடலூர் மாவட்ட சிறையிலிருந்து வெளியில வர்றார். கடலூர் சிறையிலிருந்து வெளியில வர்றார். வெளியில வந்த உடனே நெல்லையிலிருந்து நெல்லை போலீசார் அங்க போறாங்க. எதுக்குன்னா அவர் இன்னொரு கேஸ் பண்ணியிருக்காரு. அந்த கேஸ்ல அவர் விடுதலையாகி வந்த உடனேயே அவர் அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க. இந்த கண்ணபிரான் பாண்டியனை வந்து வரவேற்கிறதுக்காக அவருடைய தொண்டர்கள், அவருடைய தொண்டர் படை அங்க கடலூருடைய சிறையில சூழ்ந்து இருக்காங்க. அப்போ நெல்லை போலீஸ் உள்ள போது, நெல்லை போலீஸ் உள்ள போய் அவர் வெளியில வந்த உடனே அவர் கைது பண்ணி நெல்லை கூட்டு வராங்க. கூட்டு வர்ற வழியில இந்த தொண்டர்படை இருக்கு இல்லையா, கண்ணபிரான் பாண்டியன் அவருடைய தொண்டர்படை வந்து சுத்தி வந்ததுனால அதை பார்த்து பயந்து போய் நெல்லை போலீசார் அதை பார்த்து பயந்து போய் விருதாச்சலம் போலீஸ் ஸ்டேஷன்ல தஞ்சம் அடைகிறாங்க. இப்போ அப்புறம் நம்மெல்லாம் யார் சார், நம்மளாம் என்ன சொல்லுங்க, போலீஸுக்கே இந்த ஊர்ல பயப்படுற ஒரு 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 ஸ்டாச்சர் தான் இருக்கும்போது நான்லாம் யாரு, நீங்கெல்லாம் யாரு, நம்மளாம் யாரு? ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல ஒரு லைன்ல எடப்பாடி அவர்களும் இதுல அந்த அறிக்கையில பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா ஆட்சியிலையும் நான் இருக்கும்போது அந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கம்பீரமாக இருந்தது, எந்த தப்பும் எதுவும் நடக்கல. ஆனா இந்த ஆட்சியில கம்பீரத்தை இழந்திருக்குன்னே சொல்லியிருக்காரு.
இல்லை, நீங்க எனக்கு தெரிய, எனக்கு நினைவு சரியா இருந்ததுன்னா ஒரு வன்புணர்வு செய்ய வந்த ஒரு பெண் அந்த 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 காமக்கொடூரனை குத்தி கொன்றுறாங்க சார். தன் கையில இருக்கிற அந்த ஒரு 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 ஆணி மாதிரி ஒரு ஏதோ சப்ஸ்டன்ஸ் இருக்கு, அந்த சப்ஸ்டன்ஸை வச்சு குத்தி கொன்றுறாங்க. ஏறக்குறைய அவங்க செஞ்சது சரிதான் அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வாங்கி கொடுத்தது எடப்பாடி அவருடைய ஆட்சி. இது நடந்தது எடப்பாடி அவர்களுடைய அந்த 4.5 ஆண்டு காலத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆட்சியில் நடந்திருக்கு அப்படின்னு நடக்கவே இல்லை சார். மாறாக பெண்கள் மேல என்ன சொல்றது பழி போடுறாங்க. அந்த பெண் ஏன் அங்க போனா, 8 மணிக்கு அங்க போனா, 9 மணிக்கு அங்க போனா, இதுதான் நீங்க கேள்வியாக இருக்கிறது. ஆனா தன்னை ஒருத்தன் வந்து ரேப் பண்ண வரான், அவனை நீ வந்து கொன்னா கூட நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு எடப்பாடியார் இருந்தார். இந்த 54 மாத ஆட்சியில அந்த மாதிரி ஒரு சம்பவம் பெண்களுக்கு ஆதரவாக பெண்களை தூக்கி தூக்கி பிடிக்கிற மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா இல்லை. ஒரு இங்க பெண்களுக்கு தேவையான பாதுகாப்பும் இல்லை, பெண்களை முன்னுரிமைப்படுத்தி பெண்களை மேம்படுத்துறதுக்கான திட்ட வழிவகைகளும் இல்லை. சும்மா ஒரு பேச்சுக்காக பெரியார் சொன்னார் அதை சொன்னார்னு சொல்லி அது ஏதோ நடந்துகிட்டு இருக்க மாதிரி ஒரு மாயை உருவாக்கி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே ஒழிய இங்க ரியலா பெண்கள் வந்து அவதிப்படுகிறார்கள் என்பது உண்மை. இவங்களே பிங்க் கலர் பஸ்ஸை கொடுக்குறாங்க, கொடுத்த உடனே அவங்களுடைய அமைச்சரை மேலே ஏற்றி என்ன ஓசியில தானே வந்தீங்க, ஓசியில தானே போறீங்க வரீங்க அப்படின்னு அவங்களே வந்து கேவலமா பேசுறது வைக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு பெண் என்ன சொல்றது, பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஒரு கவுன்சிலரா இருக்காங்க, பட்டியலின சமூகம் தானே நீங்க, நீங்க யாரு, நீங்க எஸ்சி தானே நீங்க அப்படின்னு ஒரு அமைச்சரே மேல நின்று கேட்கிறார். இதுதான் நீங்க பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த அவல ஆட்சி. அதனால இந்த ஆட்சிக்கு வந்து முடிவு எவ்வளவு சீக்கிரமா முடிவு எழுதணுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிவு எழுதுனதான் நல்லது.
அதான் போதை மாஃபியா பத்தி பேசுறீங்க, மணல் மாஃபியா பத்தி பேசுறீங்க, அந்த கிட்னி மாஃபியா பத்தி பேசல.
இல்ல சார், அது கிட்னி மாஃபியா பத்தி
இல்ல, அந்த கிட்னி திருட்டு வழக்கிலேயே திமுக நடந்துகிட்ட விதம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல. இப்போ அது வந்து கிட்னி மாஃபியா நீங்க சொல்லக்கூடாது சார். ஏன் உங்களை கைது பண்ணாலும் இப்போ கைது பண்ணுவாங்க. என்னன்னா கிட்னி திருட்டுன்னு சொன்னதை சொல்லக்கூடாது, முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க சார். இப்போ நான் 2 கிட்னின்றது கடவுள் எனக்கு கொடுத்துருக்கான் சார், எங்க அப்பா அம்மா எனக்கு கொடுத்துருக்காங்க சார். இவனு ஒரு கிட்னியை தூக்கி வெளியில கொடுத்துட்டு அதை அப்படி சொல்லக்கூடாது, முறைகேடுன்னு சொல்லுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கிட்னியை களவாண்டுட்டு முறைகேடுன்னு சொல்லுங்கிறாங்க சார். அது என்ன தெரியுமா ஆச்சு, அந்த அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அந்த கேஸ் வந்து தமிழக என்ன சொல்றது ஒரு மூத்த வழக்கறிஞர்கள், தமிழக அரசை சார்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞர்களோ இல்லை கைதேர்ந்த வழக்கறிஞர்களோ வாதாட விடாம, இல்லை அவருடைய வாதத்திறமையின் குறைவினால அந்த பர்டிகுலர் இது ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் ஆப்ரேட் பண்ண சொல்லிட்டாங்க. மறுபடியும் நீங்க ஏதாவது தவறுகள் நடக்கும் பட்சத்துல மறுபடியும் நீங்க ஆப்ரேட் பண்ணி நீங்க மறுபடியும் ஒரு கிட்னியை ஃபிட் பண்ண சொல்லிட்டாங்க சார். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேஸ் வந்து இனிமேல் அது கிட்னி திருட்டும் கிடையாது, கிட்னி மாஃபியா, கிட்னி முறைகேடுன்னு ஒன்றும் கிடையாது. அதாவது கிளீன் சிட்டு கிடைச்சிருச்சு. அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் வந்து அந்த யாராவது வந்து they come and claim எனக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதனால என்னால் வாழ முடியல, என்னுடைய வாழ்க்கை அந்த 2 கிட்னிகள் இருக்கும் பொழுது வேறு மாதிரியா இருந்தது, இப்போ வேறு மாதிரியா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்க மீண்டும் அறுவை சிகிச்சை செஞ்சு அதற்கு தேவையான, ஏன்னா ப்ராப்பர் கன்சென்ட்டோட செஞ்சிருக்காங்க சார். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்போ நீங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து எக்கனாமிக்கலி your week அப்படின்னு வைங்களேன், நான் உங்களை வந்து என்ன சொல்றேன், உங்க மூளை செலவு செஞ்சு ஒரு கிட்னி வச்சு நல்லா வாழலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா தரேன், அந்த 5 லட்ச ரூபான்றது உங்களுக்கு பெருசுன்னு வைங்க, ரைட்டுங்களா? நான் உங்களை நல்லா மூளைச்சலவை பண்ணி உங்கள்கிட்ட ஒரு ப்ராப்பராக நீங்களே வந்து ப்ராப்பராக வந்து என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம், இப்போ அதாவது உங்களுடைய நண்பர் இவர், அதாவது கிட்னி வேணுன்றவர் வந்து உங்களுடைய நண்பர்ன்றது போல பாவிச்சு அவருக்கு நீங்க கிட்னி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட எல்லாம் எழுதி கையெழுத்து நான் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எதுவுமே தப்பு பண்ணல. நீங்க அவங்க நண்பருக்கு கொடுக்குறீங்க கிட்னி, ரைட்டுங்களா? அந்த கிட்னி கொடுக்குற அந்த மொத்த எக்ஸ்பென்சஸ், அப்புறம் உங்களுக்கான மருத்துவ செலவு, அதுக்கப்புறம் உங்களை நீங்க மேம்படுத்திக்கிறதுக்காக அந்த நண்பர் உங்களுக்கு 5 லட்ச ரூபா தராது. இதுல என்ன தவறு இருக்கு? இதை நான் நீட்டா ஜோடிக்கும் போது நான் என்ன தவறானவன்? நான் தவறானவன் இல்லை. அப்ப என்ன சொல்றேன்? அப்ப என்ன சொல்றது கோர்ட்டு? சார் நீங்க பண்ணீங்க ரைட்டு, எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்க, கரெக்டா எல்லாம் பண்ணிருக்கீங்க. ஒருவேளை இந்த என்ன வந்தாரு ஹரிகரன் கூட வந்து ஒரு கிட்னி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா நீங்க தான் சார் அதை பாத்துக்கணும் அப்படின்னு கோர்ட் ஒரு டிரெக்ஷன் கொடுக்குது. அதை நான் பாத்துக்கிறேன் சார், ஏன் சொல்லணும் என் செலவுல நான் பண்றேன் சார் அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் நீட்டா கிளீன் சீட்டை வாங்கிட்டு நான் வெளியில வந்துடுறேன். அவ்வளவுதான், முடிஞ்சது. இதுதான் நடந்திருக்கு சார். நீங்க இது மக்கள் யோசிக்கணும். இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான, அதான் விஞ்ஞான ஊழல்னு அன்னைக்கே அந்த சர்க்காரியா கமிஷன் சொன்னது வந்து இன்று வரையும் திமுக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கே நேரு அவர்களுடைய இருப்பிடமே தெரியல, எந்த இடத்துல இருக்காருன்னு திருச்சியில சுத்தி சேர்றாங்க தெரியல. அப்படியான ஒரு ஊழலை பண்ணியிருக்காரு. அந்த ஊழல் ஸ்டாலினுக்கே தெரியாம நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இடி குற்றச்சாட்டு வைக்குது, சிபிஐ குற்றச்சாட்டு வைக்குது, எஃப்ஐஆர்ல சொல்றாங்க இது எந்த மாதிரியான குற்றம், இது என்ன ஏது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இன்னும் வந்து திமுக ஆட்சியில் விஞ்ஞான ஊழல் என்பது அங்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் புரியாம இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணும் இல்லை சார். இந்த நம்ம அதாவது கடன் அதாவது பயிர்களுக்கான கடன், பயிர்களுக்கான காப்பீடு, பயிர்களுக்கான காப்பீடுன்றது ஏறக்குறைய எடப்பாடியார் ஆட்சியில வந்து, எடப்பாடியார் ஆட்சியில மழை பெஞ்சதுனால ஒரு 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 ஏக்கர் கூட இல்லை, ஒரு அரை ஏக்கர் உள்ள பயிர்கள் வந்து வாடி போயிடுச்சு, சரி மூழ்கி போயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையினால என்னுடைய பயிர்கள் வந்து நாசமாயிருச்சு அப்படின்னா காப்பீட்டு தொகையை வந்து மத்திய அரசு பெற்று தருவதில் எடப்பாடியாருடைய ஆட்சியில கொடுத்த முன்னுரிமை, அதற்கான உந்துதல் அது அப்படின்றது வந்து இன்றைய ஆட்சி காலத்துல இருக்கிறத விட 200% அதிகம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 1,00,000 ஏக்கருக்கு மேல பயிர்கள் நாசமாயிருக்கு. ஏறக்குறைய 8,000 கோடிக்கு மேல நமக்கு வந்து விவசாயிகளுக்கு, அரசுக்கு இல்லை, விவசாயிகளுக்கு நஷ்டம். ஆனா அதுக்கு இழப்பீடு ஏதாவது வாங்கி தர்றதுக்கு இந்த அரசு உந்துதானா? உந்துதல. மாறாக விவசாயிகள் மேல உள்நோக்கம் கற்பிக்கிறதும், அவங்ககிட்ட இடமே இல்லை, ஆனா அவங்க வந்து சும்மா எதிர்கட்சி தலைவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க வச்சுட்டு போனாங்கன்னு ஒரு பெண் அப்படியே பெண்ணுடைய பேரோட சொல்றாரு உதயநிதி அவர்கள், அந்த பெண்ணு அவங்க வந்து பொய் சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு விவசாயிகள் மேல உள்நோக்கம் கற்பிப்பதும் விவசாயிகளை தவறாக பேசுவதும் இதுவாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியில. அந்த ஆட்சியில வந்து யாருக்குமே நிம்மதி இல்லாத ஒரு நிகழ்வு தான் இந்த ஆட்சியில. இது யாருக்குமே நிம்மதி இல்லாத ஒரு டே டு டே ரொட்டீன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால வந்து எவ்வளவு நான் சொன்ன மாதிரி முதலே சொன்ன மாதிரி சீக்கிரமா அப்புறப்படுத்துறதுல நம்ம மும்முரமா இருக்கணும், முனைப்போட இருக்கணும்னு நான் ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறேன் சார்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பொறுத்தமைக்கு மிக்க நன்றி.
Okay sir.